சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
குற்றவாளிகளை அம்மா தண்டிப்பாங்க. இரண்டாயிரத்தி பதினேழில் பூட்டப்பட்ட கோடநாடு பங்களா ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு திடீர் விசிட். ரகசியம் உடைத்த சசிகலா. திடீர் வருகையால் பரபரக்கும் நீலகிரி. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகில் உள்ள கோடநாடு எஸ்டேட். இப்பகுதியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமாக தேயிலை தோட்டம் ஒன்று உள்ளது. இங்கு சகல வசதிகளுடன் சொகுசு பங்களாவும் உள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நலமுடன் இருந்தபோது ஓய்வெடுக்க இந்த கோடநாடு எஸ்டேட் பங்களாவிற்கு தான் விரும்பி செல்வார். அவரின் நெருங்கிய தோழியான சசிகலாவும் உடன் செல்வார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா மறைந்த பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோடநாடு எஸ்டேட் பங்களாவில் தொடர் கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து வழக்குகளில் தொடர்புடையதாக கூறப்பட்ட ஜெயலலிதாவின் முன்னாள் கார் ஓட்டுநர் கனகராஜ் உட்பட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். இதையடுத்து எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட கனகராஜ் ஆத்தூர் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்தார். அடுத்தடுத்து வழக்கில் முக்கிய திருப்பங்கள் ஏற்பட்டு பேசுபொருளாக மாறியது. அதனைத் தொடர்ந்து கோடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா, இளவரசி ஆகியோர் தண்டிக்கப்பட்டு சிறை சென்றனர். இதையடுத்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த அதிமுக பொதுக்குழுவில் சசிகலா, தினகரன் ஆகியோர் தங்கள் பதவியில் இருந்து கட்சியில் இருந்தும் நீக்கப்பட்டனர். அதன் பின்னர் தண்டனை காலம் முடிந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சிறையிலிருந்து சசிகலா உள்ளிட்டோர் விடுதலையாகினர். கொரோனா பிரச்சனை மற்றும் உடல்நலக் குறைவால் கடந்த ஏழு ஆண்டு காலமாக சசிகலா கோடநாடு பங்களாவிற்கு செல்லாமல் இருந்தார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி ஏழு ஆண்டுகள் கழித்து ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் முதல் முறையாக கோடநாடு எஸ்டேட் சென்றார். இதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் கோவை சென்றடைந்தார். பின்னர் அங்கிருந்து கார் மூலம் கோடநாடு எஸ்டேட் சென்றடைந்தார். அவருக்கு வழிநெடுக்க தோட்ட நிர்வாகத்தினர் மற்றும் அமமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து சசிகலா கோடநாடு ஏழு ஆண்டுகள் கழித்து சென்றதன் ரகசியம் வெளியாகியுள்ளது. கோடநாடு எஸ்டேட் பங்களாவில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா பெயரில் தியான மடமும் அவரது திருவுருவ சிலையும் அமைக்கப்பட உள்ளது.
அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காகவே சசிகலா சென்றுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் சசிகலா கோடநாட்டில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் கொடநாடு எஸ்டேட்டில் பணியாற்றும் தொழிலாளர்களை பார்க்க வந்திருக்கிறேன். ஆனால் அம்மா ஜெயலலிதா இல்லாத இப்படி ஒரு சூழ்நிலையில் வருவேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என கூறி கண்ணீர் சிந்தினார். தொடர்ந்து கண்ணீர் மல்க பேசிய சசிகலா, கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தில் உயிரிழந்த காவலாளி ஓம் பகதூர் சிறுவயது முதலே எஸ்டேட்டில் பணியாற்றி வந்தார். அவரின் கொலை மற்றும் எஸ்டேட் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நிச்சயமாக ஜெயலலிதா தெய்வமாக இருந்து தண்டனையை பெற்றுக் கொடுப்பார். பிளவுபட்ட அதிமுக ஒன்றுபட தொடர்ந்து முயன்று வருகிறேன். அந்த நடவடிக்கை விரைவில் வெற்றியடையும். அதிமுக ஒன்றுபட ஒருவருக்கொருவர் விட்டுத்தர வேண்டும். அதுதான் அரசியலில் முக்கியமானது என்றார். ஏழு வருடங்கள் கழித்து சசிகலா கோடநாடு எஸ்டேட் சென்ற சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதற்கு முன்பு கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஒன்றாக கோடநாடு எஸ்டேட் சென்று வந்தது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.